இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி. பொய் பிரச்சாரங்களை மீறி கரூர் தொகுதி மக்கள் எனக்கு மகத்தான வெற்றியை கொடுத்துள்ளார்கள் என ஜோதிமணி பேட்டி. கரூர் மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட ஜோதிமணி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவை விட பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் அமைந்துள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் காமராஜர் சிலைகளுக்கு திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடன் சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அப்போது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் பட்டாசு வெடித்து சால்வை அணிவித்து அவருக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் நாங்கள் ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறோம். இருந்த நன்றியை தெரிவித்துக்.
யார் ஆட்சி அமைப்பாங்கக்கா?
ஆட்சி இந்தியா கூட்டணி தான் அமைக்கும், அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இல்லை, ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்கு, இன்னும் ரிசல்ட்டே கொடுக்காம இருக்காங்க.
இல்ல, நீங்க வந்து இந்தியா கூட்டணி வந்து ஜெயிக்கவே ஜெயிக்காது, காங்கிரஸ் கட்சி 30 தொகுதியை தாண்டாது, இந்தியா கூட்டணி மொத்தமாவே 100 தொகுதியை ஜெயிக்காது அப்படின்னு எல்லா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஊடகங்களுமே வந்து நீங்க உங்க மனச்சாட்சிக்கு விரோதமாக ஒரு மோடி மீடியாவாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன மாதிரி செயல்பட்டு ஒரு பொய்யான ஒரு தேர்தல் கருத்து கணிப்பை வந்து சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் அந்த மாதிரி நரேந்திர மோடிக்கு மட்டுமல்ல, நரேந்திர மோடியோடு சேர்ந்து பொய் பேசுகிற மக்களை ஏமாற்ற நினைக்கிற அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை மக்கள் ஆற்றியிருக்கிறார்கள். ஒரு நாட்டுடைய பிரதமர் உலகம் இந்தியாவெங்கும் உலகெங்கும் மோடி அலை அடிக்கும் அப்படிங்கிறாங்க. மோடி அலை வாரணாசியில் அவர் நிற்கிற தொகுதியில் அடிக்க மாட்டேங்குது. 4 தொகுதி 4 ரவுண்டில் அவர் வந்து கீழே போறாரு. அந்த அளவுக்கு தான் இந்த நிலைமை இருக்கு. ஆனால் அதையெல்லாம் மறைக்கிற ஒரு முயற்சி நடந்து அது எல்லாவற்றையும் மக்கள் முறியடிச்சிருக்காங்க. யாருமே ஒரு ஊடகங்கள் எதிர்பாராத, ஆனால் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் எதிர்பார்த்த ஒரு மகத்தான வெற்றியை நாங்கள் ஈட்டியிருக்கிறோம்.